உங்களுடைய கண் கருவிழி கூட, அந்த கருவிழியில் இருக்கிற அந்த டிசைன் கூட ஒவ்வொரு நபருக்கும் வேறுபடுத்தலாம். 576 மெகா பிக்சல்ஸ் அளவு கொஞ்சம் அந்த வேல்யூ உள்ள ஒரு பவர்ஃபுல் கேமராவாக நம்ம ஐசைட் இருக்குங்க. இந்த உலகத்தின் அதிசயம் அப்படின்னா ஒவ்வொரு ஹியூமன் பீயிங் தான், ஒவ்வொரு மனிதரும் தான். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா வெற்றின்றது எந்த வயதில் வேணாலும் வரலாங்க. ஆனால் நம்பிக்கை இழக்காமல் I am powerful, I am strong, I am courageous, I am top of the world, I can do it, God is always with me. நான் திறமையாளன், சக்தி மிக்கவன், அன்பு மிக்கவன், மகிழ்ச்சியானவன், உற்சாகமானவன்ற ஒரு தன்னம்பிக்கையான வார்த்தையோட where your thought goes energy goes. வாழ்க்கை சரியில்லைன்னா ரோடுக்கு வந்துடுன்னுவாங்க. என் வாழ்க்கை ரோட்டில் தாங்க ஆரம்பிச்சது. அன்பான வணக்கம். இன்னைக்கு வெற்றி பயணங்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க. ரொம்ப முக்கியமான விஷயத்தை, குறிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு, வாழ்க்கையில் ரொம்ப அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஆனந்தமாக இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான செய்தியை இன்றைக்கி ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? கொஞ்சம் ஒரு சில நிமிடங்கள் தாங்க, கொஞ்சம் வந்து நான் சொல்கிறத ஒரு திறந்த மனதோட கேட்கணும்னு கேட்டுக்கிறேங்க. இப்போ உங்களுடைய கை ரேகை இருக்கு இல்லைங்களா, நீங்கள் என்னுடைய கை ரேகையை நான் பார்க்குற மாதிரி உங்கள் கை ரேகை கூட கொஞ்சம் திருப்பி பாருங்களேன். எதுக்காக இந்த கை ரேகையை நான் உதாரணமாக சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் அப்ராக்சிமேட்டாக ஒரு 750லேருந்து 800 கோடி பேர் இருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுதுங்க. ஒரு தோராயமாக ஒரு 800 க்ரோஸ் எடுத்துக்கலாங்க. இதில் ஆச்சரியம் என்னென்னா, இப்போ உங்களுக்கு இருக்கிற ரேகை, இப்போ எனக்கு இருக்கிற ரேகை மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த ரேகை வந்து பார்த்திங்கன்னா வேறுபடுதுங்களாங்க. இப்போ 800 கோடி பேரையும் ஒரு டிஜிட்டலாக ஒரு ஃபார்மேட்டை க்ரியேட் பண்ணி நீங்கள் எல்லாருமே உங்களுடைய தம்ப் இம்ப்ரெஷனை பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஓட்டெடுப்பு மாதிரி நடத்தணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய ரேகையும் வேறுபடுத்துங்க. இதோட ஆச்சரியம் என்னென்னா, இப்போ ரீசெண்டாக நான் ஒரு துபாய்க்கு வந்து ஒரு பயிற்சிக்காக போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கை ரேகைக்கு பதிலாக அவங்க ஐ பால்ஸை வந்து அவங்க வந்து பதிவு பண்ணாங்க. உங்களுடைய கண் கருவிழி கூட, அந்த கருவிழியில் இருக்கிற அந்த டிசைன் கூட ஒவ்வொரு நபருக்கும் வேறுபடுதுங்களாங்க. இதை விட ஆச்சரியம், இந்த உலகத்தில் இப்போ நான் ஒரு கேமரா முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கேங்க. ஆனால் உலகத்திலே விலை உயர்ந்த கேமரா அப்படின்னா 576 மெகா பிக்சல்ஸ் அளவு கொஞ்சம் அந்த வேல்யூ உள்ள ஒரு பவர்ஃபுல் கேமராவாக நம்ம ஐசைட் இருக்குங்க. இப்போ என்னென்னா, இந்த செய்தி முக்கியமான செய்தி இப்போ நான் சொல்ல வந்ததுக்கு வந்துடுறேங்க. நிறைய பேர் ஏன் மகிழ்ச்சியாக இல்லை, ஆனந்தமாக இல்லை அப்படின்ட்டு ஒரு பயிற்சியாளர் பார்வையில் பார்க்கும்போது என்னென்னா, இப்போ எல்லாருமே கம்பேர் பண்ணணுன்னா பண்ணிகிட்டே இருக்கலாங்க. இப்போ நான் வந்து ஒரு இன்னோவா கார் வச்சுருக்கேன்னா இன்னும் ஒருத்தர் BMW இல்லையேன்னு சொல்லி நான் ஏக்கப்படலாம், கவலைப்படலாம். நான் ஒரு 2 பெட்ரூம் ஹவுஸ் வச்சுருக்கேன்னா ஒரு 4 பெட்ரூம் ஹவுஸ் வச்சுருக்கேன்னு நினச்சி நம்ம கம்பேர் பண்ணலாம். இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணுறதுக்கு எவ்வளோ இருக்குங்க. ஒரு பயிற்சியாளர் இருக்கார், நிறைய நண்பர்கள் என்கிட்ட கூட சொல்லுவாங்க, அவர் அதை பண்ணுறாரு, இந்த பயிற்சியாளர் இதை பண்ணுறாரு, வெரி குட்ங்க, நல்லது பண்ணால் நாம் கூட வெரி குட், நல்ல விஷயத்தை எடுத்துக்கலாம். காஃபியை டீ கூட கம்பேர் பண்ணாதீங்க.
ஆப்பிளை நெல்லிக்காய் கூட கம்பேர் பண்ண வேண்டாங்க. ஆப்பிள் தனி, கொய்யாப்பழம் தனி, நெல்லிக்காய் தனி, காஃபி தனி, டீ தனி, ஜூஸ் தனி. அது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்கிட்டுமே ஒரு அற்புதமான குவாலிட்டிஸ் இருக்குங்க. இப்போ உங்கள்கிட்ட நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள், உங்கள்கிட்ட ஏதோ ஒரு திறமை, பல திறமை, ஒரு திறமை இல்லைங்க, பல திறமை, மற்றவங்கள்ட்ட இல்லாத திறமை உங்கள்கிட்ட இருக்குங்க. தேடுனீங்கன்னா அது நிச்சயமாக கிடைக்குங்க. நம்ம கம்பேர் பண்ணவே வேண்டாங்க, யார் கூடயும் நம்ம கம்பேர் பண்ண வேண்டாம். நாம் நம்ம வாழ்க்கையில் நம்மள்கிட்ட என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குது, அதை எப்படி நம்ம வந்து என்ன கேட்டால் நான் ஒரு பயிற்சியாளராக ஒரு உலகத்தில் நான் ஒவ்வொரு பயிற்சிக்கும் போகும்போது முதல்ல அந்த பயிற்சி அரங்கத்துக்கு என்ட்ராகும்போது இன்றைக்கி ஒரு அற்புதமான மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இறை பேராற்றல் எனக்கு வழங்கியிருக்கு. அந்த எண்ணத்தோடு தாங்க முதல்ல என்ட்ராவேன் நான். உலகத்தின் அதிசயத்தில் அதிசயம், இந்த உலகத்தின் அதிசயம் அப்படின்னா ஒவ்வொரு ஹியூமன் பீயிங் தான், ஒவ்வொரு மனிதரும் தான். அப்போது நாம் கம்பேரிசனே வேண்டாங்க, என் வாழ்க்கையை நான் வாழறேன். இதுக்கு ஒரு எளிமையான உதாரணத்தை இந்த நேரத்தில் நான் வைக்கலான்னு இருக்கேங்க. இப்போ பாருங்கள், பக்கத்துலலாம் செடி கொடிகள் இருக்குது, மரங்கள்லாம் இருக்குது. ஒரு பெரிய வளர்ந்த மரம், ஒரு ஆலமரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பக்கத்தில் ஒரு ஆலம் விழுது. இப்போ தான் ஒரு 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 10-20 மீட்டர் தாண்டி ஒரு சின்ன ஆலஞ்செடி வளருது அப்படின்னா அந்த ஆலம் செடி அந்த பெரிய மரத்தை பார்த்து பொறாமப்படாதுங்க. அதுக்கு தெரியும், அந்த ஆலம் செடியும் இயற்கைக்கு தெரியும், நான் வளருவேன், நானும் பெரிய மரமாவேன், நானும் பூப்பேன், நானும் காய்ப்பேன்ற அந்த ஒரு இயல்பாக இருக்கு இல்லைங்களா, இயற்கைக்கு இருக்கிற அந்த மனம் இருக்கு இல்லைங்களா. அது மாதிரி அவர் வந்து அவர் வயது என்ன, அவர் என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கார். சில பேர் இளம் வயதுலையும் பண்ணியிருக்காங்க, சில பேர் அவங்களோட 60-70 வயதுலேயும் அச்சீவ்மெண்ட் பண்ணவங்க இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த கெண்டகி ஃப்ரைட் சிக்கன் KFC நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. இப்போ US போகும்போது அந்த எங்கே அந்த இது பண்ணாங்களோ அந்த இடத்த இருந்து ஒரு புகைப்படம் எடுக்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்ததுங்க எனக்கு. 67 வயதுக்கு மேலே ஒரு வயதான ஒருத்தர் வந்து அப்போ வந்து அவர் வாழ்க்கையை தொடங்கி அதில் ஒரு வெற்றி கண்டிருக்காருங்க. சில பேர் 15-20 வயதுலையும் பண்ணியிருக்காங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா வெற்றின்றது எந்த வயதில் வேணாலும் வரலாங்க. ஆனால் நம்பிக்கை இழக்காமல், இப்போ சில பேர் பாருங்கள் வீடு வந்து சீக்கிரமாக கட்டினவங்க இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா லேட்டாக பிரம்மாண்டமாக வீடு கட்டினவங்களும் இருக்காங்க. சில பேர் எல்லாமும் கிடைக்குங்க. ஆனால் அதுக்கு நான் கம்பேர் பண்ணி என்ன, நான் கம்பேர் பண்ணதில் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு முதல்ல இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சொல்லக்கூடிய தாழ்வு மனப்பான்மை வந்துடுதுங்க. அடுத்தது ஒரு முயற்சி இல்லாமல் ஒரு கவலைப்படுற எண்ணம் வந்துடுது. அடுத்தது எனர்ஜி லெவல்லையும் குறைஞ்சிடுதுங்க. இது எல்லாம் குறையும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த முயற்சியும் சரி, ஒரு எக்ஸ்பிரஷனும் சரி, எல்லாமும் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அளவு அந்த இல்லாமல் போகும்போது ரிசல்ட்டும் சரியில்லாமல் போயிடுதுங்க. அதுக்கு பதிலாக நான் இந்த உலகத்தின் அதிசயம், I am special, இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது, நான் என்ன பண்ண முடியும், என் செயல்களில் என்ன நான் செய்யணும், அடுத்த 5 ஆண்டுகள் என்ன பண்ண போகிறேன், 10 ஆண்டுகள் என்ன பண்ண போகிறேன், நான் என்னென்ன திறமைகளை வளர்த்துக்கணும் அப்படின்ட்டு உங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதில் ஒரு முக்கியமான சீக்ரெட்டை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேங்க. அது என்ன சீக்ரெட்னா, மனோதத்துவத்தில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான சீக்ரெட்டுங்க இது. அது என்னென்னா, where your thought goes energy goes. நல்லா பாருங்கள், திரும்பவும் சொல்கிறேன், where your thought goes energy goes. உங்களுடைய எண்ணம் எங்கே செல்கிறதோ அங்கே எனர்ஜி முழுவதும் போயிடுது. இப்போ பாருங்கள், நீங்கள் மற்றவங்களை கம்பேர் பண்ணி உங்களுடைய எனர்ஜியை அதை வந்து ஃபுல்லாக உடம்புல இருக்க எனர்ஜிலாம் உறிஞ்சிக்கிற மாதிரி இல்லாமல், I am powerful, I am strong, I am courageous, I am top of the world, I can do it, God is always with me. நான் திறமையாளன், சக்தி மிக்கவன், அன்பு மிக்கவன், மகிழ்ச்சியானவன், உற்சாகமானவன்ற ஒரு தன்னம்பிக்கையான வார்த்தையோட தினசரி காலையில் கிளம்பும் போதே இன்னைக்கு என் பெஸ்ட்டை கொடுக்க போகிறேன், I am unique, I am special. இந்த தனித்துவம், அதாவது தனித்துவம் சொல்லுவாங்க இல்லைங்களா, தனித்துவம், அந்த யுனிக்னஸ் என்கிட்ட இருக்குது, இந்த பூமிக்கு வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குன்ற எண்ணத்தோட உணர்வு பூர்வமாக உங்கள் பயணத்தை நீங்கள் தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா திரும்பி பார்க்கும்போது மாபெரும் சாதனைகள் படைத்த ஒரு அற்புதமான மனிதராக, உங்களை மற்றவங்களுக்கு உதாரணம் சொல்லக்கூடிய மனிதராக மாறியிருப்பீங்க. அதே மாதிரி சாதாரண ஒரு எளிமைய ஒரு கிராமத்தில், ஒரு விவசாய குடும்பத்தில், ஒரு ஏழையின் விவசாயியின் மகனாக ஆரம்பித்த என்னுடைய பயணம் இன்றைக்கி ஒரு சர்வதேச மனிதவள பயிற்சியாளராக உலகம் முழுவதும் சென்று தன்னம்பிக்கை பயிற்சி வகுப்புகள் மட்டும் இல்லை, இன்றைக்கி பல சமூக மாற்றத்திற்கு காரணமாக நான் இருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி உங்கள் முன்னாடி தொலைக்காட்சியில் பேசுகிறேன்னா என்னுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா பல மடங்கு, அதான் அந்த ஸ்க்ராட்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் அடிக்கடி நான் பயிற்சி வகுப்பில் கூட சொல்கிறது உண்டுங்க, வாழ்க்கை சரியில்லைன்னா ரோடுக்கு வந்துடுன்னுவாங்க. என் வாழ்க்கை ரோட்டில் தாங்க ஆரம்பித்தது. ஒரு சாதாரண ஒரு பேசிக் லெவலில் தாங்க ஆரம்பித்தேன் நான். இன்றைக்கி ஒரு வெற்றிகரமான மனிதனாக இன்றைக்கி நான் மட்டும் வெற்றி அடையலைங்க, ஒரு சமூகத்தையே வெற்றி அடையக்கூடிய அந்த வெற்றி அடையிறதுக்கு நானும் ஒரு பங்களிப்பை தரேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஒவ்வொரு நாளுமே ரொம்ப அற்புதமாக மனசுக்கு ரொம்ப நெகிழ்வாக இருக்குங்க, மகிழ்ச்சியாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது ஒவ்வொரு நாளுமே. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் மற்றவங்களை கம்பேர் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையை நாம் வாழ்வோம், நல்ல விஷயத்தை நம்ம காப்பி பண்ணுவோம், வெற்றி அடைவோன்ற செய்தியோடு மீண்டும் வெற்றி பயணங்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.